ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞானானந்தமயம் தேவம் பஞ்ச கிருத்திய பராயணம் சர்வ வியாபினம் ஈசானம் விஸ்வகர்மானம் ஆசிரியே. அனைவருக்கும் வணக்கம். விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையத்தின் பிரம்ம வித்யா குருகுலம் முதலாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாணவர்கள் சேர்க்கை, புதிய மாணவர்கள் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் வேதம், வேதாந்தம், சமஸ்கிருதம், சில்ப ஆகமம், சைவ ஆகமம் போன்ற கல்விகளை கற்க விருப்பமுடைய மாணவர்கள் இந்த முதலாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு புதிய new admission open for every one, இதில் எல்லோரும் கலந்துக்கலாம். இந்த வேத கல்வியை படிப்பதின் மூலமாக நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மிகப்பெரிய போற்றுதலுக்கும் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கும் அழைத்துச் செல்லக்கூடிய இந்த கல்வியை கற்க விருப்பமுள்ள அனைத்து மாணவர்களும் இந்த குருகுல கல்வியில் இணைந்து கொள்ளலாம். இதற்கு குறைந்தது பத்தாவது வரை படித்திருக்க வேண்டும். ஒழுக்கம் மிகவும் முக்கியம். இந்த ஒழுக்கம் இல்லாத கல்வி எதற்கும் பயன்படாது. அது மட்டும் இல்லை, இந்த வேத கல்வி என்பது ஒழுக்கத்தோடு இருந்தால் மட்டுமே இந்த வேத கல்வி நமக்கு கிடைக்கும். என்னதான் வந்து நாம் கோடி கோடியாக பணம் வைத்திருந்தாலும் கூட ஒழுக்கம் இல்லை என்றால் எதுவும் நமக்கு சித்திக்காது. எல்லாமே சித்திக்கும், ஆனால் வேத கல்வி என்பது சித்திக்காது. அதனால் அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த குருகுல கல்வி என்பது நமக்கு அமையும். அப்போ இந்த கல்வியை கற்க விருப்பமுடைய மாணவர்கள், குழந்தைகள் தங்களுடைய பெற்றோரோடு பதினான்கு ஏழு இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆண்டு விழா அன்று வந்து இணைந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு முன்பாக உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்குண்டான அலைபேசி எண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டு பிறகு நேரடியான இன்டர்வியூக்கு வந்து கலந்து கொண்டு பிறகு இந்த குருகுல கல்வியில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கல்வி கற்றுக்கொள்வதன் மூலமாக என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்? ஏன்னா இன்றைக்கு வந்து வேதம் படித்து என்ன பண்ணுறது அப்படின்னு பரவலாக எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். வேதத்தை நம்பினார் கெடுவதில்லை, அது நான்கு மறை தீர்ப்பு அப்படின்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம். இந்த வேத கல்வி என்ன பண்ணும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னாக்கா, முதல்ல அது ஒவ்வொரு தனி மனிதனையும் தூய்மைப்படுத்தும். அந்த தூய்மை தன்னை சுற்றி இருப்பவையெல்லாம் தூய்மைப்படுத்தும். பிறகு இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்தும். அந்த மாதிரியான ஆற்றலும் வலிமையும் அந்த வேதத்திற்கு உண்டு. ஸோ அதன் மூலமாக இது ஒரு சமூக கல்வியாக சமூகத்தில் நிலவக்கூடிய மக்களின் குறைகளை தீர்க்கக்கூடிய கல்வியாக, மக்களின் உயர்ந்த கதியை அடைய வழிவகை செய்யக்கூடிய கல்வியாக இது விளங்குகிறது. இந்த கல்வியை கற்றனையானால் அவன் தான் மட்டுமல்ல, தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உயர்ந்த கதியை அவன் வழங்குவான், வழங்குகிறான். அதனால் இதனுடைய மேன்மையை உணர்ந்து படித்து வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் பிரம்ம வித்யா குருகுலம் இந்த குழந்தைகளுக்காக கதவுகளை திறந்தே வைத்திருக்கின்றது. இதில் அனைவரும் இணைந்து பயின்று பயன்பெறலாம். ஜூலை பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை புதிதாக இணையக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள், வித்தியார்த்திகள் பிரம்ம வித்யா குருகுல கல்வியில் இணைந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். நமஸ்காரம். ஹரி ஓம்.